Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி.
பிரான்சில் மின்சார வரி இருபது வீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. மின்சார ஃபேக்டரியில் சந்தா பகுதிக்கு இருபது வீதம் தேவையா விதிக்கப்படும். இந்த மாற்றம் ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்துடன் இணங்குவதாகும். இது ஒரே சேவைக்கு ஒரே மாதிரியான தேவையா விகிதங்களை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்திற்கு ஈடு செய்ய France அரசாங்கம் நுகர்வு வரி மற்றும் டேப் பொது மின்சார வலை அமைப்புகளின் பயன்பாட்டிற்கான கட்டணம் ஆகியவற்றை குறைக்க திட்டமிட்டுள்ளது. இதன் விளைவாக கிலோவாட்ஸ் மணிக்கு சைபர் புள்ளி இரண்டு சைபர் ஒன்று ஆறில் இருந்து சைபர் புள்ளி ஒன்று ஒன்பது ஐந்து இரண்டாக மாற்றம் பெறுகின்றது.
France பிரிட்டன் இடையேயான ஒருவர் உள்ளே ஒருவர் வெளியே ஒப்பந்தத்தின் கீழ் பல குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். France பிரிட்டன் இடையே செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்கு செல்கின்ற குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டு சில வாரங்களில் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் முதல் நாளில் டோவர் துறைமுகத்தில் குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டு அவர்கள் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கைது செய்யப்பட்டவர்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்தவர்கள் உள்ளடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரிட்டன் உள்துறை அமைச்சர் யுவர்ட் கூப்பர் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கையை வெளிப்படையாக அறிவிப்பதற்கு மறுத்திருக்கின்றார். ஆனால் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் விரைவில் France நாட்டிற்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று அமைச்சர் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் அவர்களின் அடையாளம் மற்றும் பாதுகாப்பு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவதற்காக காத்திருப்பார்கள். இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் பிரிட்டன் அரசின் புதிய திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது France பிரிட்டன் அரசாங்கங்களுக்கு இடையே ஜூலை மாதத்தில் கையெழுத்தான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகும். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் பிரிட்டனுக்கு சட்டவிரோதமாக நுழையும் எவரும் France நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் பிரிட்டனுக்கு அரசியல் அடைக்கலம் கோரி வரும் நபர்களின் விண்ணப்பங்கள் சோதிக்கப்பட்டு பாதுகாப்பு சோதனைகளை அவர்கள் தாண்டியிருந்தால் பிரிட்டனுக்குள் அனுமதிக்கப்படுவார்கள். இந்த ஒப்பந்தம் பதினோரு மாதங்கள் நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி வரை இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியேற்றவாசிகள் சிறிய படகுகள் வாயிலாக ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் பிரவேசித்துள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட நாற்பத்தொன்பது வீதம் அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
அமெரிக்க நிர்வாகம் USAID, United State Agency for International Development, இதன் மூலம் விநியோகிக்கப்பட்ட பத்து மில்லியன் மதிப்பிலான கருவுறுத்தலை தடுக்கும் கருவிகள் வெளிநாடுகளில் விநியோகிக்கப்படாமல் அழிக்கப்பட இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த முடிவு மெக்சிகோ சிட்டி கொள்கை காரணமாக எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கருவிகள் தற்பொழுது பெல்ஜியத்தில் சேமிக்கப்பட்டு France நாட்டில் அளிக்கப்பட உள்ளன. அமெரிக்காவின் இந்த கொள்கை கருவுறுத்தலை தடுக்கும் அமைப்புகளுக்கு உதவி செய்ய தடை செய்கிறது. இதனால் இந்த கருவிகள் திட்டமிட்டபடி விநியோகிக்கப்படாமல் போகின்றன. பிரெஞ்சு பசுமை கட்சி உறுப்பினர் மெலிசா கெமாரா ஐரோப்பிய ஆணையத்திடம், யூரோப்பியன் கமிஷன், இந்த விடயத்தில் தலையிடுமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். பெண்களின் உரிமைகள் மற்றும் பாலியல் மற்றும் இனப்பெருக்க உரிமைகள் உலகம் முழுவதும் பாதுகாக்கப்பட வேண்டிய அடிப்படை மதிப்புகள் என ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்த வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டொமி பிகாட் இந்த கருவிகள் குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என தெரிவித்திருக்கிறார். இந்த கருவிகள் பெரும்பாலும் நீண்ட காலம் பயன்படக்கூடியவை. உதாரணமாக ஐயுடிஎஸ் மற்றும் பிறப்பு கட்டுப்பாடு சாதனங்கள் ஆகும். France நாட்டில் கருவுறுத்தலை தடுப்பதற்கான உரிமை கடந்த ஆண்டு அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த விடயத்தில் பிரான்சில் அதிக கவலை நிலவி வருகின்றது.
பிரான்சில் கோடை காலத்தில் சுற்றுலா பயணிகள் நலன் கருதி அவசர சிகிச்சை பிரிவில் எமர்ஜென்சி கூட்டம் அதிகமாக இருப்பதை தவிர்க்க மருத்துவர்களை நாடுவதற்கு Besoin d'un médecin suivez le bon chemin என்ற பெயரில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான விழிப்புணர்வு இயக்கத்தை France அரசு தொடங்கியுள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கு விடுமுறையில் உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் மருத்துவமனைகளில் கூட்டத்தை தவிர்த்து விரைவாகவும் எளிதாகவும் சிகிச்சை பெறுவதற்கான வழிமுறைகளை பிரெஞ்சு சுகாதார அமைச்சகம் அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. பல நோய்களுக்கு எளிமையான சிகிச்சையே போதும் என்ற நிலையில் மக்கள் அவசர சிகிச்சை பிரிவுக்கு செல்வதால் உண்மையான அவசர சிகிச்சை தேவைப்படுகின்றவர்களுக்கு காலதாமதம் ஏற்படுகின்றது. மேலும் மருத்துவ பணியாளர்களுக்கு தேவையற்ற பணிச்சுமை ஏற்படுவதையும் இந்த விழிப்புணர்வு இயக்கம் சுட்டிக்காட்டுகிறது. விடுமுறையில் நீங்கள் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டால் மூன்று எளிய படிகளை பின்பற்ற வேண்டும் என்று சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்துகின்றது. முதலில் உங்கள் வழக்கமான மருத்துவரை தொடர்பு கொள்ள வேண்டும். உங்கள் உடல் நல பதிவுகள் அனைத்தும் இவரிடம் இருப்பதால் விரைவாக சிகிச்சை அளிப்பதற்கோ அல்லது ஆலோசனை வழங்குவதற்கோ இவரால் முடியும். தொலைபேசி அல்லது இணைய வழியாக முன்பதிவு முறைகள் மூலம் அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சொந்தே பான் எஃப்ஆர் இணையதளத்தில் மருத்துவ மையங்களை தேடலாம். உங்கள் வழக்கமான மருத்துவர் கிடைக்கவில்லை என்றால் சொந்தே பான் எஃப்ஆர் என்ற இணையதளத்தில் உள்ள வரைபடத்தை பயன்படுத்தலாம். இந்த வரைபடத்தில் உங்கள் இருப்பிடத்திற்கு அருகில் உள்ள மருத்துவ மையங்கள், விடுமுறை நாட்களில் அல்லது இரவு நேரங்களில் இயங்கும் மருத்துவ நிலையங்கள், அவற்றின் தொடர்பு எண்கள், வேலை நேரம் போன்ற அனைத்து தகவல்களும் நிகழ் நேரத்தில் புதுப்பிக்கப்பட்டிருக்கும். குறிப்பிட்ட இரண்டு வழிகளிலும் உங்களுக்கு உதவி கிடைக்கவில்லை என்றால் பதினைந்து என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த சேவை அவசர சிகிச்சை பிரிவில் தேவையற்ற கூட்டத்தை தவிர்க்க உதவுகிறது. பதினைந்து எண்ணை தொடர்பு கொள்ளும் பொழுது உங்கள் நிலைக்கு ஏற்ற சரியான மருத்துவ உதவியை அவர்கள் உங்களுக்கு பரிந்துரைப்பார்கள். இந்த விழிப்புணர்வு இயக்கம் ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சமூக வலைத்தளங்கள், வானொலி, செய்தித்தாள்கள் மற்றும் வர்த்தக நிறுவனங்களில் வைக்கப்படும் அறிவிப்புகள் மூலம் பரப்பப்பட்டு வருகின்றது. உயிர் ஆபத்தான சூழ்நிலைகளில், அதாவது மயக்கமடைதல், கடுமையான நெஞ்சுவலி, மூச்சு திணறல் போன்ற நேரங்களில் உடனடியாக பதினைந்து என்ற எண்ணை தொடர்பு கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகின்றது. இந்த எண் பிரான்சில் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் செயல்படும். அழைப்பை எடுக்கும் நபர் உங்கள் நிலையின் தீவிரத்தை மதிப்பிட்டு ஆம்புலன்ஸ் அல்லது அவசர சிகிச்சை மருத்துவர் போன்ற தேவையான உதவிகளை ஏற்பாடு செய்வார்.
நீங்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் இருந்தால் அவசர உதவிக்கு ஒன்று ஒன்று இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என அறிவுறுத்தப்படுகின்றது.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் சமூக ஊடகங்களில் அனுமதியின்றி நிழல் படம் காணொலி வெளியிட்டால் சிறை தண்டனையுடன் பெரும் தொகை அபராதமும் விதிக்கப்படும் என தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சட்டம் பிரான்சில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. பிரான்சில் சமூக ஊடகங்களில் அனுமதியின்றி நிழல் படம் அல்லது காணொலியை வெளியிட்டால் அதற்குரிய தண்டனைகள் பற்றி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு நபரின் தனிப்பட்ட வாழ்க்கையை மீறி அவர்களின் நிழல் படம் அல்லது காணொலியை பதிவேற்றம் செய்தால் அது தனியுரிமை மீறலாக கருதப்பட்டு ஓராண்டு சிறை தண்டனையும் நாற்பத்தையாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்படும். ஒரு நபரின் நிழல் படத்தை திருத்தம் செய்து அனுமதியின்றி வெளியிடுவதற்கும் ஒரே மாதிரியான தண்டனை விதிக்கப்படும். குற்றச் சூழ்நிலைகளின் நிழல் படங்கள் அல்லது காணொலிகளை அனுமதியின்றி வெளியிட்டால் பதினையாயிரம் யூரோ அபராதம் விதிக்கப்படும். இது மூன்று மாத கால அவகாசத்தை கொண்டிருக்கிறது. France காவல்துறை அதிகாரிகளின் நிழல் படங்களை தவறான நோக்கத்துடன் பகிர்ந்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் எழுபத்தையாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்படும்.
சட்டவிரோதமாக வைத்திருக்கும் விலங்குகளுடன் நடிக்கும் காட்சிகளை வெளியிடுவதற்காக இரண்டு ஆண்டு சிறை தண்டனையும் மூன்று லட்சம் யூரோ அபராதமும் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளின் தனிப்பட்ட நிழல் படங்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டால் முப்பத்தையாயிரம் யூரோ அபராதமும் ஓராண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்படும். தீவிரவாத செயல்களை ஊக்குவிக்கும் அல்லது புகழும் இணையதளங்களை அடிக்கடி பார்வையிட்டால் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் முப்பதாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்படும். தேர்தல் பிரச்சாரங்களின் பொழுது பொய் செய்திகளை வெளியிட்டு உடனடியாக நீக்குவதன் மூலம் ஓராண்டு சிறை தண்டனையும் எழுபத்தையாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்படும். ஆழ்மயக்க படங்கள் அல்லது காணொலிகளை அனுமதியின்றி வெளியிட்டால் இரண்டு ஆண்டு சிறை தண்டனையும் நாற்பத்தையாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்படும். இந்த சட்டங்கள் பிரான்சில் சமூக ஊடகங்களில் உள்ளடக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கும் தனியுரிமை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அமைக்கப்பட்டுள்ளன. பாதிப்புக்கு உள்ளாகின்றவர்கள் அவதூறு வழக்குகளை பதிவு செய்வதற்கு உடனடியாக அவர்கள் செயல்பட வேண்டும். இதற்கு மூன்று மாதங்கள் அவகாசம் கிடைக்கின்றது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் ஷியாப்பா சட்டம் போன்ற சட்ட திருத்தங்கள் மூலம் நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு பதிவின் கீழ் பலர் சேர்ந்து தாக்குதல் நடத்துவது, கூட்டு தாக்குதல் இவ்வாறு புரிந்து இணையவழி துன்புறுத்தல் மேற்கொண்டால் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் முப்பதாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்படலாம். பாதிக்கப்பட்டவர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால் தண்டனை மூன்று ஆண்டுகள் சிறை மற்றும் நாற்பத்தையாயிரம் யூரோ அபராதமாக அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் ஆதாரங்களை சேகரிக்க வேண்டும். அவதூறு பதிவு, கருத்துக்கள் மற்றும் you are L முகவரியை உடனடியாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொள்ள வேண்டும். சட்டபூர்வமான ஆதாரத்திற்கு ஒரு நீதிமன்ற அதிகாரியை அணுகி அறிக்கை பெறுவது சிறந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பந்தப்பட்ட சமூக ஊடக தளத்திற்கு முறையிட்டு உள்ளடக்கத்தை அகற்ற கோர வேண்டும். பின்னர் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் அல்லது நேரடியாக பொது வழக்கறிஞரிடம் நீங்கள் முறைப்பாட்டை மேற்கொள்ளலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் ஒருவர் போலி அடையாளத்துடன் சமூக வலைத்தளங்களில் இன்னொருவரின் நிழல் படங்களை பயன்படுத்தி அவதூறு செய்தால் அவரது இணைய இணைப்பு, ஐபி முகவரி மற்றும் தொலைபேசி இணைப்பு ஆகியவற்றை கொண்டு காவல்துறையால் நிச்சயமாக அவரை கண்டுபிடிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு குற்றவியல் நடவடிக்கையாக கருதப்படுவதால் பிரெஞ்சு சட்டத்தின் கீழ் காவல்துறையினருக்கு இதற்கான அதிகாரம் இருக்கின்றது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் இணையவழி குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பிப்பது மிகவும் கடினம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் தயங்காமல் காவல்துறையை அணுகி முறைப்பாடு செய்வது அவசியமானதாகும்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மார்க்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.